ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
நான் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு ஒன்றியம் கான்சாபுரத்தில் நான் குடியிருக்கேன். என் பேர் கோவால் திருமை, சங்கத்தலைவர். நானே எங்கள் அப்பா காலத்துலேருந்து ஆடு வச்சுருக்காரு. நாங்களும் அப்போ ஆடு வச்சுருக்கேன். இப்போ எனக்கு வயசு அறுபத்தி ஏழு ஆகுது. என் பையனும் ஆடு வச்சுருக்கேன். நாங்கள் அதை வச்சுத்தான் பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். செம்பரி ஆடு வச்சுருக்கோம், மயிலம்பாடி ஆடு வச்சுருக்கோம், மயிலம்பாடி ஆடு வச்சுருக்கோம், நாட்டாடு வச்சுருக்கோம். அதை வச்சு மேய்ச்சி மலையில் மேய்க்க இங்கிட்டு மேய்க்க அதை வச்சு எங்கள் குடும்பம் காப்பாற்றிக்கிட்டு வாரோம் பரம்பரையாக.
அந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து எப்படி ஆடு வந்து மேய்ச்சிங்க? அன்னைக்கு சூழல் எப்படி இருந்துச்சு இந்த பகுதி?
அன்னைக்கெல்லாம் மலையில் மேய்ப்போம், காட்டுகளில் மேய்ப்போம். ஃபாரஸ்ட்டு உங்களை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் மேட்ச் பறிக்க வருவோம், போவோம். இப்போத்தே ரொம்ப கெடுபிடி பண்ணுறாங்க. மிந்தி ஒரு நூற்றம்பது ஆடு வச்சுருந்தேன், இப்போ ஒரு நூறு ஆடு வச்சுருக்கேன். எங்கள் ஐயா ஒரு நூறு ஆடு வச்சுருந்தாரு, மாடு வச்சுருந்தாரு. என் பையன் நானுமா அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மயிலம்பாடி ஆடை பற்றி சொல்லுங்கள், அது எப்படி இருக்கும்?
மயிலம்பாடி ஆடு நல்லா வாகனமாக நாள் நீளமாக இருக்கும், தாடி அரை அடி தொங்கும், நல்லா குட்டியாக வளரும். ஆறு மாதத்தில் இருபது கிலோ பாஞ்சு கிலோ வளரும். நல்லா இளங்குட்டியில் ஒரு அறநூறு எழுநூறுக்கு விற்போம். அது நல்லா பாதுகாத்து வந்தால் ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு போவோம். அப்படி சாதியான ஆடு என் ஆடு. நான் போய் திண்டுக்கல்லில் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த ஆடு. நான் வாங்கி ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு ஆடு வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். வளர்த்தாத்த வளர்த்துக்கிட்டு இருக்கோம். முட்டுக்கடாய்க்குனாலும் என்கிட்ட கடாய் இருக்குது, வளர்ப்பு குட்டிக்கும் இருக்குது. நாங்கள் ஈண்டு ஒரு அறுபது நாளையில் குட்டியை விற்போம். சோடி எட்டாயிரம் ஏழாயிரம்னு விற்போம். அதை வளர்த்து கொண்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் சம்சாரியை வளர்த்தாங்கன்னா அவங்க ஒரு இருபதாயிரம் பாஞ்சாயிரம்னு சோடி விற்பாங்க. அதை வச்சு அவங்க லாபம் பார்ப்பாங்க. நாங்கள் அந்த குட்டியை ஈண்டதை வச்சுக்கிட்டு நாங்கள் அதை வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
மயிலம்பாடி ஆடு வந்து இந்த முட்டுக்கு, அதாவது வந்து இந்த சண்டைக்கடாக்கு போகிறதுக்கு வந்து எப்படி தரம் பிரிப்பீங்க?
அது வந்து கருங்கடாயாக பிறக்கணும், இல்லைன்னா செஞ்சு செங்கழிச்ச செவலக்கடாயாக பிறக்கணும். அதுதான் அடிக்கு தாங்கும், கொம்பு தாங்கும். மற்ற நாட்டு கடாயெல்லாம் கொம்பு அடிக்கு தாங்காது. அது வந்து ஒரு ரெண்டு அடி ஒரு அடியில் தா சாஞ்சிரும். எங்கள் ஆட்டு வம்சம் வந்து நல்லா அடிக்கும். நான் இதுக்கு முன்னால் புதுப்பட்டில இருந்து கடாயை கொடுத்துருக்கேன் மதுரைக்கு. அடுத்து இன்னொரு ஊருக்கு கடலூர் பகுதிகளுக்கு ஒரு ஆள் கொடுத்துருக்கேன் ஆட்டுக்காரருக்கு. விதை கடாய் கொடுப்பேன், முட்டு கடாய்க்கும் கொடுப்பேன். எங்கள் ஆடு அவ்வளோ சாதியான ஆடு, நல்ல வம்சம். அந்த ஆடு நான் வச்சுருக்கேன் கான்சாரத்தில்.
மயிலம்பாடி ஆடு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலரில் இருக்குது உங்கள்கிட்ட?
மயிலம்பாடி வந்து பிஸ்கத் கலரில் ஒன்று இருக்கும், அது பேர் மேச்சாரி. அது சுத்த மயிலம்பாடினா பால் கலருக்கு இருக்கும், தாலி தொங்கும், கண்ணில் கருப்பு இருக்கும், கன்னி மாதிரி இருக்கும், கோடு மாதிரி அணில் மாதிரி கோடு விழுந்துடாத மயிலம்பாடி. மேச்சாரி ஆடுங்கிறது பிஸ்கத் கலரில் இருக்கும். ரெண்டு விதம் வச்சுருக்கேன்.
நாட்டு ஆடு நீங்கள் வச்சுருக்கீங்களா?
நாட்டாடு கொஞ்சம் இருக்குது. நாட்டாடு வந்து ஒரு ஐம்பது இருக்குது, மயிலம்பாடி ஒரு எழுபது இருக்குது, இன்னொரு நூற்றி இருபது ஆடு வச்சுருக்கேன். நாட்டாடு வந்து பொதுவாக வளரும். அதில் ஒன்று ரெண்டு முட்டுக்கடாய்க்கு உதவும். கருப்பாக பிறந்துச்சுன்னா நாங்கள் வந்து முட்டுக்கடாயி வாங்கிட்டு வந்து விதைக்கணும் விடுவோம் ஆட்டில். அதுக்கு குட்டி பிறந்துச்சுன்னா அது முட்டுக்கடாய்க்கு ஆகும். அதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். வச்சிருந்து முட்டுக்கடாய் கொடுத்துருக்கேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு கடாய் கொடுத்துருக்கேன். செங்கலிச்ச கடாய் பிறக்கணும், செவலை கடாய். கோயில்களுக்கு கருப்புசாமிக்கு செவலை கடாய் பிறந்தா கொடுப்போம். எங்கிட்ட வந்து நிறைய ஆள் வாங்கியிருக்காங்க. சிலுத்தூரில் மீனாக்கானா வந்து ஒரு இடம் கொடுத்துருக்கேன் கருங்கடாயி. இப்போ ரெண்டு மூணு ஊர் ஆளுகளுக்கு கொடுத்துருக்கேன். அப்படி சாதி ஆடுக என் ஆடுக.
இப்போ உங்களுக்கு விவரம் தெரிய இந்த ஆடுகள் எத்தனை வருஷம் வாழும்?
ஒரு ஆடு நல்லா பக்குவம் வளர்த்தோம்னா பதினஞ்சு வருஷத்துக்கு இருக்கும். மூணு வருஷம் கழிச்சு ரெண்டரை வருஷம் கழிச்சு குட்டியாக பிறந்து வளர்ந்து ஈனும் பொட்டாடு. அது ஈண்டுச்சுன்னா ஒரு அஞ்சு ஈத்து ஆறு ஈத்து ஒன்றரை வருஷத்துக்கு ரெண்டு ஊட்டி வேணும், ரெண்டு வட்டம். நல்லா மேய்ச்சல் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் பதிமூணு வருஷத்துக்கு இருக்கும். இல்லைன்னா ஒரு பத்து வருஷம் ஒம்பது வருஷத்துலேயே அது அப்படியே வயசாகி அப்படியே நாங்கள் விற்றுருவோம்.
ஆட்டோடைய பல்லு போகிறத பற்றி சொல்லுங்கள். ஒரு பல்லு ரெண்டு பல்லும்பாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அது ஒரு வருஷம் ஈண்டு ஒரு வருஷம் கழித்து ரெண்டு பல்லு போடும். அதுக்கு எட்டு எட்டு பதினாறு பல்லு ஆட்டுக்கு. பதினாறு கீழ் வருஷத்தை மே வருஷத்தில் பல்லு இருவாது, கடாயில் மட்டும் இருக்கும். இந்த முன்னால் இருவாது குதிரை மாதிரி. அந்த கீழே இருக்க பல்லு தான் எட்டு பல்லு போடும், வருஷத்துக்கு ரெண்டு பல்லு போடும். அது ஒரு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்தில் ஆறு எட்டு பல்லு போட்டுரும். அந்த எட்டு பல்லு போட்ட உடனே பிறகு ஒரு வருஷம் கழிச்சா கோப்பு கணக்கு வைப்போம். இது ஒரு கோப்பு ஒரு வருஷம் ஆச்சுன்னா பிறகு ரெண்டு கோப்புன்னு அப்படி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நல்லா ஈனும். பிறகு ஒரு ரெண்டு வருஷம் அப்புறம் கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா பொதுவாக ஈனும், பால் கம்மியாயிரும். நாங்கள் அந்த வயசானடா பார்த்து வியாபாரிக்கு விற்றுருவோம்.
எங்கெங்கே நீங்கள் மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறீங்க, எத்தனை கிலோமீட்டருக்கு கொண்டு போனீங்க, அப்போ எப்படி மேய்ச்சல் இருந்துச்சு, இன்னைக்கு சூழல் எப்படி இருக்குது?
இப்போ இங்கேருந்து கான்சாத்துலேருந்து மூலக்காடுன்னு ஒன்று இருக்குது, அங்கே வரைக்கும் போவோம், மலையில் போவோம். இப்போ இந்த மார்கழி வரைக்கும் நல்லா மேய்ச்சல் இருந்துச்சு. அத்திக்குழி ஏரியாவுக்கும் போவோம். இப்போ மழை தையிலேருந்து இல்லாதனால மேய்ச்சல் ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்போதைக்கு மேய்ச்சல் ரொம்ப கம்மி. வயக்காடு பூரா நெல் நட்டிட்டாங்க. இப்போ மணக்காட்டுகள்லாம் கடலை ஓட்டு மொச்சி ஓட்டு எடுத்துட்டாங்க. இப்போ காடுகள்லாம் காஞ்சி வச்சு, புல்லுகளும் காஞ்சி வச்சு. இப்போதைக்கு மேய்ச்சலுக்கு ரொம்ப கஷ்டம்.
இந்த மலை மேலே மேயறனால ஆடு எவ்வளோ தூரத்துக்கு வலுவாக இருக்கும், அது என்ன வகையில் ஆடுகளுக்கு ரொம்ப நன்மை, அதை பற்றி சொல்லுங்கள்.
மலையில் மேய்கிறதுக்கு நல்லா மேய்ஞ்சிச்சுன்னா தையிலேருந்து ஒரு ஆறு மாதம் ஆவணி வரைக்கும் மேய்ஞ்சிச்சுன்னா மழை காலம் வந்து ஐப்பசி காய்ச்சலில் வந்து தாக்கு பிடிக்கும், குடலில் வலு இருக்கும். இந்த மழையில் மேயலினா இது தரக்காட்டிலே மேய்ச்சுன்னா அந்த மழை பெஞ்சோடனே பொசுக்குன்னு கீழே விழுந்துக்கிடும். இப்போ தேக்க மரம் மலையில் வந்து நல்லா வைரம் பஞ்ச மாதிரி தரையில் இருக்கிற தேக்க மரம் வந்து வைரம் ஆகாது. மலையில் ரெண்டு வருஷத்துலேயே அந்த மரத்தில் வைரம் பாஞ்சிரும். அதே மாதிரி எங்கள் ஆடுகளும் மலையில் மேய்ச்சின்னா நல்லா வீரமாக வளரும் குட்டியை. அதனால நாங்கள் மலையில் மேய்க்கிறதுக்கு இந்த பாரஸ்காரர்கிட்ட கேட்கும். அது இப்போ கொஞ்சம் ரொம்ப முன்னாலெல்லாம் மேய்ஞ்சிச்சு. எனக்கு அறுபத்துல வயசாச்சு. நான் ஒரு இளந்தாயிரம் இருக்கும்போதெல்லாம் சீட்டு கொடுப்பாங்க. நாங்கள் பட்டி பாய்ச்சின்னு போடுவோம். வே மேய்ச்சிட்டு வந்து ஆடு வச்சாலும் ஒரு வரவு எடுத்துருவோம். எங்களுக்கு உரிமை இருக்குது, வெண்ணி வரவுன்னு. அப்படியெல்லாம் சட்டம் இருந்துச்சு. இந்த ஒரு பத்து வருஷத்துக்கிட்டு எங்கள் மலையை தத்து எடுத்துக்கிட்டு இப்படி ரொம்ப இடைஞ்சல் கொடுக்காங்க பாரஸ்காரங்க. அதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்ன கூட சீலத்தில் போய் சொன்னோம், நேஞ்சர் ஆஃபீஸில் கொஞ்சம் அனுசரித்து போங்க ஐயா, நாங்களும் ஆடு மாடு வளர்க்கணும், எங்கள் பிழப்பே அதுன்னு போய் சொல்லியிருக்கோம். அப்படி தான் எங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு.
உணவு என்ன மாதிரியான உணவுகள் கொடுக்குறீங்க,
காலையில் சோறை காய்ச்சி ஒரு ரெண்டு உடியாக காய்ச்சி நீச்சல் தண்ணியாக பிணைஞ்சு வைப்போம். அந்த ஈண்டாடுகளுக்காக வைப்போம். அந்த குட்டி ஈண்டு ஒரு ரெண்டு மாதத்தில் விற்கிற குட்டிகளுக்கு வைப்போம். அடுத்து இந்த புல் இல்லுகதே மேயும். மழை நாள் மலையிலே மேயும் கொலை. மற்ற நாள் எங்கள் ஊரில் கடலை முச்சி போடுவாங்க. அந்த முச்சிக்காலில் ஒரு ரெண்டு மாதம் மேயும். அடுத்து வயக்காடு இப்போ நெல் நட்டிருக்காங்க, அதை அறுத்துருவாங்க. அதில் ஒரு கருவலங்காய் இந்த நெல்லு கில்லு தாளுகளில் மேயும். இப்படி அதில் நாலு மாதம் நாலு மாதம் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
என்ன மாதிரியான நோய்கள்லாம் இதுக்கு வருது, அதுக்கெல்லாம் எதுவும் மருத்துவம் நீங்கள் இயற்கையாக பண்ணுறீங்களா, எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க?
ஆட்டுகளுக்கு வந்து கடுமையாக காய்ச்சல் அடிச்சுன்னா காய்ச்சல் வரும், வெயில் காய்ச்சல்னு சொல்லி. அதுக்கு நாங்கள் ஊசி வந்து டாக்டர்கிட்ட பார்த்து வாங்கி வந்து வச்சு போடுவோம். அது புல்லரிச்சு போகும் ஆடு, அதை பார்த்து நாங்கள் ஊசின்னு போடுவோம். மழை நாள் வந்து இது அந்த நேரம் வாப்புன்னு வரும், அதுக்கு தடுப்பூசின்னு நாங்கள் போடுவோம் புரட்டாசி மாதம். இதில் கடுமையாக ஓவராக மேய்ஞ்சிச்சுன்னா திடீர் சாவுன்னு சொல்லி மூக்கில் ரத்தம் வந்து சாவும். அதுக்கெல்லாம் நாங்கள் டாக்டரை அணுவி மருந்து வாங்கி வச்சு போடுவோம். போட்டு கொஞ்சம் பாதுகாப்போம். சரியாக பாதுகாக்க முடியலன்னா ஆடு சேதமாகும். அது நல்ல முறையாக நம்ம பார்த்தா தான் நமக்கு ஆடு உண்டாகும்.
புழுக்கையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். ஒரு ஆடு எவ்வளோ புழுக்கை போடும், அந்த புழுக்கையெல்லாம் என்ன பண்ணுறீங்க,
ஒரு ஆடு வந்து ஒரு நாளைக்கே ஒம்பது கிலோ போடுமையா. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே ஒரு வெள்ளைக்கார கிட்ட நான் போ போஸ்ட் கொடுத்துருக்கேன். பட்டை போல் மூணு கிலோ போடும் மலைக்குள்ளே காட்டுல மேயறதில். ஒரு சம்சாரி காட்டில் மேயும் போது மூணு கிலோ சாணி வெளியே போட்டு வந்துடும். தொழுவில் வந்து ஆறு கிலோ போடும். நூறு ஆடு வச்சுருக்கேன்னா காலையில் ஒரு பத்து சட்டி இருக்கும் புழுக்க. நாங்கள் ஒரு வண்டி டிராக்டருக்கு ஒரு வண்டி சேர்ந்தா அது ஒரு ரெண்டாயிரம் ரூபான்னு விற்போம். அதை விற்று இந்த குட்டிகளை விற்று அதை வச்சு சாப்பாட்டுக்கு வச்சுக்கிடுவோம். அதை அப்படியே ஓட்டிக்கிட்டு வரோம்.
என்ன விலைக்கு வந்து நீங்கள் நாட்டாடு என்ன விலைக்கு கொடுக்குறீங்க, இதே இது வந்து மயிலம்பாடி ஆடு என்ன விலைக்கு கொடுக்குறீங்க, குட்டி முத என்ன விலைக்கு கொடுக்குறீங்க,
குட்டி ஏண்டு ஒரு அறுபது நாள் எழுபது நாள் கழித்து சோடி ரெண்டு குட்டி சேர்ந்து எட்டாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு கொடுப்போம். ஆடு விற்றோம்னா மொத்தம் விற்றோம்னா பத்தாயிரம் பதிமூணாயிரத்துக்கு போவோம். கடுமையாக வாங்கினோம்னா பதினஞ்சு பதினாறாயிரம் போவோம். நான் கொஞ்சம் நாளைக்கு முன்ன கொஞ்சம் வாங்குவேன் கொடுப்பேன். அதில் ஒன்று ரெண்டு விற்றோம்னா ஒரு ஐயாயிரரூவா அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு போவோம். ஒத்தாடு நல்லா வளர்க்க பொறுத்து இருக்குது. கறி கடமாக இருந்தால் கூட கொஞ்சம் போகும்.
சண்டை கடா குட்டிகள்லாம் எவ்வளோ கொடுக்குறீங்க விலைக்கு?
அது அதே ரேட்டு தான் ஜோடி எட்டாயிரத்துக்கு கூட கொடுப்போம். ஆசைப்பட்டு அவங்க கேட்டாங்கன்னா கூட ஆயிரரூவா கொடுப்பாங்க. ஒம்பதாயிரம் பத்தாயிரத்துக்கு கூட கொடுப்போம். அதுக்கு பிறக்கணும் கருங்கடாயி செவலக்கடாய். நான் கருங்கடாய் பிறந்துச்சுன்னா வச்சுருப்பேன். அசூர்லேருந்து கேட்டாங்கன்னா கொடுப்பேன். முட்டுக்கடாய்க்கு ஆட்டுகளுக்கு விதைக்குன்னு சொல்லி கேட்டாலும் கொடுப்பேன். அப்படி கொடுத்துட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ உங்கள்கிட்ட வந்து முட்டுக்கடாய்க்கு குட்டிகள் இருக்கா?
இப்போ என்கிட்ட பத்து இருபது கடா குட்டி இருக்குது. யாரும் கேட்டாலும் கொடுப்பேன். ஜோடி ஒம்பதாயிரம் ரூபான்னு கொடுப்பேன். காலையிலோட ஒரு ஆள் வந்து கேட்டார். அதில் முட்டுக்கடாயில் ஆட்டுகளுக்கு விதைக்கு ஒரு ஆப்பில் குட்டியே இருக்குது. முட்டுக்கடாய் கூட ஒன்று ரெண்டு இருக்குது. அதில் என்கிட்ட இருக்குது, வந்து வாங்கலாம்.
இந்த வாழ்வாதாரம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த ஆடுகள் வளர்ப்பு தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு போதுமான வருமானம் இருக்கா, என்ன சூழல் இருக்குது?
இதைத்தான் அந்த ரெண்டு குட்டி வேணுமையா, அந்த ரெண்டு குட்டியை விற்று செவலிச்சுக்கிறது அரிசி வாங்கி போட்டு கொடுவோம். அந்த புழுக்கையை விற்று சாப்பிட்டு கொடுவோம். இந்த ஆடு பெருகுச்சுன்னா அந்த கடா குட்டியை விற்று மற்ற இதர செலவுகளுக்கு வச்சுக்கிடுவோம். பிள்ளைகளுக்கு துணி மணி எடுக்க ஒரு நல்லது பொருளுக்கு அதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு வரோம். நாங்கள் எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் ஆறு பிள்ளைய, எங்களை ஆறு பிள்ளையில ஆடு தான் வளர்த்துச்சு. அடுத்து நான் ஒரு பதினெட்டு வயசுலேருந்து ஒரு கீதார்த்தனம் வந்து பத்து பேர் வச்சு இன்றைக்கும் இன்றைக்கு வரைக்கும் பத்து பேர் வச்சு கீதாரியாக தான் இருக்கேன். இப்போயும் அதை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கடை காட்டுகளில் கடை ஓடுவான். அதை வாங்கி பத்து பேருக்கு அரிசி எடுத்து கொடுக்க செய்ய வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ கிடைக்கும் எங்களுக்கு, அதை வச்சு தான் பிழைக்கும்.